நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வபஅது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத்தை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது கண்டிப்பாக ஜகாத் என்ற அந்த இஸ்லாமிய வணக்கம் எவ்வாறு நிறைவேற்றுவது மிக பொருத்தமானது என்பது பற்றியும் நாங்கள் கலந்துரையாட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஜகாத்தை பொறுத்தவரையில் அது கடமையாகியவர்கள் அதனை வழங்க வேண்டும் என்பதிலே கருத்து வேறுபாடு இல்லை. அதே நேரம் அது யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதனையும் Quran மிக தெளிவாக சூரத்து தௌபாவிலே அறுபதாம் வசனத்திலே சொல்லி இருக்கிறது. எட்டு சாரார் அதிலே தகுதி பெறுகிறார்கள். அவர்களுக்குத்தான் அந்த ஜக்காத் வழங்கப்பட வேண்டும், அவர்கள் அல்லாத எவருக்கும் ஜக்காத் வழங்க முடியாது என்பது மிக தெளிவான ஒரு விடயம். ஆனால் இங்கு இருக்கிற மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த ஜக்காத்து கடமையாகியவர்கள் அதனை எப்படி விநியோகிப்பது? தனிப்பட்ட முறையிலே நேரடியாக ஜக்காத்து பெற தகுதியானவர்களை அணுகி அவர்களுக்கு கொடுத்து விடுவதா, அல்லது அதனை நிறுவனத்துக்கு வழங்கி ஒவ்வொரு ஊரிலேயும் செயற்படுகின்ற நிறுவனங்களுக்கு வழங்கி அதனூடாக ஜக்காத்தை ஜக்காத்து போய் சேருவதற்கான ஏற்பாடுகளை செய்வதா என்பதை என்பது என்பது பற்றி நாங்கள் கண்டிப்பாக ஆலோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். உண்மையிலே நாங்கள் விளங்கப்படுத்தியது போன்று ஜகாத் என்ற இந்த விவகாரம் நிறைய படிப்பினைகளையும் நிறைய விளைவுகளையும் கொண்டது. அது கண்டிப்பாக சமூக பொருளாதார விவகாரங்களிலே தாக்கம் செலுத்த வேண்டும். அதற்கென்று பல விளைவுகள் காணப்படுகின்றன. பொருளாதார விளைவுகளாக இருக்கலாம், சமூக விளைவுகளாக இருக்கலாம், அல்லது ஆத்மீக பண்பாடு ரீதியான விளைவுகளாக இருக்கலாம். இப்படியாக ஜகாத் என்ற இந்த செயற்திட்டம் நடைமுறை ஆகின்ற பொழுது அதனுடைய பல பரிமாண விளைவுகள் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இதனையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ஜகாத் என்பது ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் நிறைவேற்றுவதால் இந்த இலக்குகள் எல்லாம் அடைய பெறுமா என்பது மிக பெரும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதை நானும் நீங்களும் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் அவர்கள் பார்த்து அவர்கள் இனங்கண்டு ஒரு சிலருக்கு ஜக்காத்தை கொடுத்து விடுவதால் இந்த இலக்கு அடைய பெறுமா? அதுதான் இந்த நாட்டிலும் மிக நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. பொதுவாக ஜக்காத் நிறுவனங்களுக்கு பணம் வந்து சேருவதென்பது மிகவும் குறைவாகத்தான் காணப்படுகிறது. ஐந்து வீதம் அல்லது பத்து வீதமான ஜக்காத் பணம் தான் ஜக்காத் நிறுவனங்களுக்கு வந்து சேர்கின்றன. எனவே இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ஜக்காத் என்பது ஒரு இலக்குகள் அடையப்பெறாத ஒரு வணக்க வழிபாடாகவே தொடர்ந்தும் இருந்து வருகின்ற ஆரோக்கியமற்ற ஒரு நிலையை நாங்கள் அவதானிக்க முடியும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வகையில் ஜகாத் என்ற இந்த வணக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுதோ இந்த இலக்கெல்லாம் அடைகின்ற வகையிலே ஜகாத் நிறுவனங்களுக்கூடாக ஜகாத்தை நிறைவேற்றுவது மிக பொருத்தமானது.
தனிப்பட்ட முறையில் ஜக்காத்தை நிறைவேற்றினாலும் உரியவர்களுக்கு கொடுத்து விட்டாலும் ஜக்காத் என்ற கடமை முடிந்துவிடும். ஆனால் ஜக்காத் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஜக்காத்து கூட எதிர்பார்க்கப்படுகின்ற ஏற்கனவே நாங்கள் பேசிய விரிந்த அதனுடைய இலக்குகள் அடையப்பெற வேண்டும் என்றிருந்தால் ஒரு எஃபிஷியண்ட்டான வினைத்திறனும் விலைத்திறனும் கொண்ட நிறுவன பொறுமுறை கூடாக ஜகாத் என்பது அமுலாக்கப்படும் என்றிருந்தால் கண்டிப்பாக அந்த இலக்குகளை அடையலாம். ஏனென்றால் Quran கூட ஜகாத்தை பற்றி பேசுகின்ற பொழுது மூன்றாவது சாராராக, முதலாவது ஃபகீர் ஜகாத்து பெற தகுதியானவர், ரெண்டாவது மிஸ்கீன், மிஸ்கீன் என்று சொன்னால் சராசரியான பொருளாதாரம் கொண்டவர், அவரும் ஜக்காத்து பெற தகுதியானவர். மூணாவது அல் ஆமிலூன அலைஹா, ஜக்காத்து நிர்வாகத்தை நடாத்துகின்றவர்கள், ஜக்காத்து சேகரிப்பில் விநியோகித்தில் ஜக்காத் நிர்வாகத்தில் ஈடுபடுகின்றவர்களும் ஜக்காத்து பெற தகுதி பெறுகிறார்கள் என்று Quran மூன்றாவது சாராராக அவர்களை அடையாளப்படுத்தியிருக்கிறார். இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்ற விடயம் மட்டுமல்ல, அறிஞர்கள் இமாம்களும் வலியுறுத்துகின்ற விடயம், குறிப்பாக மாலிக் மதுஹப், ஷாஃபி மதுஹபுடைய அறிஞர்கள் இமாம்கள் சொல்லுவார்கள், இந்த Quran வசனத்தை விளங்கப்படுத்துகின்ற பொழுது ஜக்காத் சேகரிப்பாளர்கள், விநியோகிப்பாளர்கள், ஜக்காத்துடைய விவகாரங்களை டாக்குமெண்டேஷன் ஆவணப்படுத்துகின்றவர்கள், ஜக்காத்து பொருட்களை சுமந்து வருகின்றவர்கள், அதற்கு காவலாளிகளாக இருப்பவர்கள் என்று பல சாரார், கணக்காளர்களாக இருப்பவர்கள் என்று பல சாரார் இந்த ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதி பெறுகிறார். ஆமிலூன அலைஹா. எனவே ஜக்காத் என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் ஃபார்மட்டில் இயங்க வேண்டும், நிறுவன கட்டமைப்பில் இயங்க வேண்டும் என்ற கருத்தை Quran மிக துல்லியமாக வலியுறுத்தியிருக்கு. இது கண்டிப்பாக முஸ்லீம் நாடுகளாக இருக்க வேண்டும், ஒரு முஸ்லீம் ஆட்சி இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பொறிமுறை அமுலாகும் என்று Quran எங்கும் சொல்லவில்லை. அது முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இலங்கை போன்ற நாடுகளில் வாழுகின்றவர்கள் ஜக்காத்தை நிறுவன ரீதியாக செயற்படுத்துவது ஒப்பீட்டு ரீதியாக முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற நாடுகளை விட முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழ்கின்ற நாடுகளில் அதனுடைய தேவைப்பாடு மிக மிக அதிகம். அதனால் தான் யூரோப்பியன் கவுன்சில்னு சொல்லுகின்ற ஐரோப்பாவில் இயங்குகின்ற அந்த சிறுபான்மை முஸ்லீம்களுடைய விவகாரங்களை பற்றி ஆய்வுகளை செய்கின்ற வழிகாட்டல்களை வழங்குகின்ற அந்த நிறுவனம் பல வருடங்களுக்கு முன்பதாகவே முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழுகின்ற நாடுகளிலே ஜகாத் நிறுவன கட்டமைப்பில் இருக்க வேண்டும், நிறுவனத்தின் அவசியம் என்ன, அவருடைய வகிபாகம் என்ன, எப்படி அதை இயங்க வேண்டும் என்பது பற்றி நிறையவே பேசினார்கள். அதனை கடுமையாக வலியுறுத்தினார்கள். எனவே அந்த பின்னணியில் தான் இந்த நாட்டில் கூட நாங்கள் ஜக்காத்தை நிறுவன கட்டமைப்பு கூடாக நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது தான் நாங்கள் நிச்சயமாக ஜக்காத்துடைய இலக்கை பெரிய அளவு எடுப்பதற்கு சாதிப்பதற்கு காரணமாக அமைய முடியும் என்ற கருத்தை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.